என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய அளவுல பாப்புலரா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறவங்களுக்கு வந்து நம்ம அந்த நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி பரவி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய போன் மூலமா நிறைய கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாசம் ஆயிரம் ரூபாங்கனாக்கா வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் நமக்கு கிடைக்குது. இவங்களுக்கு வந்து நகைக்கடன் தள்ளுபடி இந்த மூணு சவரன் கிடைக்காதா, அஞ்சு சவரன் கிடைக்காதாங்க கூடிய ஒரு கேள்வி வந்திருக்குது. இந்த கேள்விக்கு நம்ம வந்து அமைச்சர் பெருமக்கள்கிட்ட இந்த செய்தியை வாங்கி நான் உங்ககிட்ட நான் வந்து அன்பான ஒரு கோரிக்கையை வந்து பதிலா நான் உங்கள்கிட்ட நான் தரப்போறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா நீங்க பார்த்து நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாப்புலரா பேசப்பட்டு இருக்க இந்த சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அப்படின்னா அஞ்சு சவரன் நகை நாற்பது கிராம் தள்ளுபடி செஞ்சார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ரெண்டாயிரத்தி பத்துல கலைஞர் பாத்தீங்கன்னா ஆஹ் ஆறு பவுனா இருந்தாலும் எட்டு பவுனா இருந்தாலும் அனைத்து வங்கிகளுக்கும், கூட்டுறவு வங்கி மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பொதுத்துறை வங்கி, கூட்டுறவு வங்கி, அனைத்து வங்கிக்குமே வந்து தள்ளுபடி கொடுத்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்கு, நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு இருக்கேன். மூணு சவரன் நகைக்கு தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஸ்கீமை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்திருக்குது. இதன் அடிப்படையில வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு புதிய செய்தி வந்து பரப்பப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, உதவித்தொகை, மகளிர் உரிமை தொகையை வந்து யாருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கிடைக்குதோ அவங்களுக்கு வந்து இந்த நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி பரவிக்கிட்டு இருக்கு. இது உண்மையான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. பக்கத்துல பக்கத்துல நிறைய பேர் கேட்கறாங்க, போன்ல நிறைய பேர் கேட்கறாங்க, வதந்தி பரவிட்டு இருக்குது. சோ இதுக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்காக அமைச்சர் பெருமக்கள் நம்ம கேட்கக்கூடிய அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நகைக்கடன் தள்ளுபடிக்கு மிகப்பெரிய பிரகாசம் இருக்குது. அதுக்கு அதுக்காக வந்து இந்த காரணங்கள்லாம் சொல்ல வாய்ப்பு இல்லை. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஏற்கனவே வந்து அஞ்சு சவரன் நகைக்கே வந்து நிறைய காரணங்கள் கூடி கிட்டத்தட்ட வந்து ஆறாயிரம் கோடியை வந்து ரிட்டர்ன் நம்ம வந்து அனுப்பிட்டோம். கிட்டத்தட்ட வந்து ஆறு லட்சம் பேருக்கு வந்து பணம் கொடுத்து கொடுக்கல, நகைக்கு வந்து தள்ளுபடி கொடுக்கல. இந்த தடவை வந்து எல்லாருக்கும் கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல நம்பிக்கையை விதைச்சிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் வந்து உதவித்தொகை, மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், விதவை தொகையா இருக்கட்டும், அநாத தொகையா இருக்கட்டும், கைவிடப்பட்டவங்களுக்கு இது உதவி தொகையா இருக்கட்டும், எந்த நிவாரணம் உங்களுக்கு அரசு கொடுத்தாலும் சரி, நகைக்கடன் தள்ளுபடிங்கிறது வேற. ஏன்னா தேர்தல் அறிவிப்புல இருந்து இந்த முக்கியத்தை இடம்பெறக்கூடிய இந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதா சொல்லிட்டு அமைச்சர் பெருமக்கள் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தூள் பறக்க தான் போகுது. அதே அடிப்படையில ஏடிஎம்கேவுடைய ஆஹ் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி திரு பழனிசாமி வந்து பரப்புரை மதுரையில செய்யும் போது பயிர்க்கடன் வந்து நாங்க வந்து நாங்க ஆட்சியில இருக்கும்போது வந்து பன்னெண்டாயிரம் கோடி தள்ளுபடி பண்ணோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க முல்லை பெரியாறு அணையை வந்து நூத்தி நாற்பத்தஞ்சு அடியா உயர்த்துறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு ஆஹ் தேர்தல் பிரகடனத்தை வந்து முன்னிறுத்தி இப்போ வந்து நான் பேசிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் தமிழ்நாடு அரசுடைய அதாவது ஆஹ் வைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூணு சவர நகைக்கடன் அனைவருக்குமே கிடைக்கும். உதவித்தொகை கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் சரி, கண்டிப்பா இந்த ஸ்கீம் இருந்து வேற. இது வந்து தமிழ்நாடு மக்கள்ல வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. பயிர்க்கடன் தள்ளுபடி, சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி, நகைக்கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி. இதன் அடிப்படையில உங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பிரகாசமா இருக்கு எதிர்காலம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். நகைகளை மூணு சவரனுக்கு வச்சு வைங்க, அஞ்சு சவரன்னாலும் வச்சு வைங்க. ஏதாவது குறைக்க சொல்லியிருந்தாங்கன்னா நான் உங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துறேன். டக்குன்னு ஒரு ரெண்டு பவுன் நீங்க எடுத்துடலாம். அஞ்சு சவரன் வச்சிருந்தீங்கன்னா ரெண்டு சவரன் நீங்க எடுத்துடலாம். ஸோ அஞ்சு சவரன் தள்ளுபடி கிடைக்குதுன்னா அஞ்சு சவரன் அப்படியே வச்சு நம்ம வந்து தள்ளுபடிக்கு அசலும் வட்டியும் தள்ளுபடி கிடைச்சு நம்ம வந்து நகையை எடுத்துடலாம். ஸோ இப்போதைக்கு வந்து மூணு சவரன் நகை கண்டிப்பா டெஃபினட்டா உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் அமைச்சர் பெருமக்கள் இருந்து வரக்கூடிய அடுத்தடுத்த செய்திகளை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணாம வேற யார்கிட்ட ஷேர் பண்ண. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.